அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 10/12/2025 புதன்கிழமை நமக்கு சஷ்டி திதி இருக்கு. இன்று நட்சத்திரம் 8:36 வரைக்கும் ஆயிலி நட்சத்திரம், அதற்கு மேலாக மகம் நட்சத்திரம் ஆரம்பம். இந்த நாள் நேத்திர ஜீவனை பொறுத்த வரைக்கும் நேத்திரம் 2 கண்கள், ஜீவனை பொறுத்த வரைக்கும் அற வாழ்க்கை. இன்று நாள் சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு. சஷ்டி வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் மாலை நேரம் சென்று முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீப விளக்கு ஏற்றுங்க. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு 2 தீபம் ஏற்றுங்க. இதால் என்ன பலன் கிடைக்கும்? காரிய தடை விலகும். நம்ம வீட்டில் சுபகாரிய தடை இருக்கா நீங்கும். முருகன் அருளால் நமக்கு நல்ல விஷயம் நடக்கும். சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் ரொம்ப விசேஷம். முடியாதவங்க மாலை 6 மணிக்கு மேலே முருகர் ஆலயம் சென்று ஒரு 6 நெய் தீபம் விளக்கு ஏற்றுங்க. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு 2 தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருந்தால் கல்வி ஆற்றல் அதிகமாக இருக்கும்.